அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 272வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த 272 நாட்களாகவும் நெத்தன்யாகு நாங்கள் ஜெயித்து கொண்டே இருக்கிறோம் என்று தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இப்பொழுது அவராகவே ஒரு டெலிகேஷன் என்று சொல்லக்கூடிய இராணுவ அதிகாரிகள் கொண்ட குழு, அதில் சின்பத்தும் மொசாதும் இடம்பெறுகிறார்கள். கத்தருக்கு அனுப்பியிருக்கிறார் பேச்சுவார்த்தைக்கு, போர் நிறுத்தத்தை பற்றி பேசுவதற்கு. இதனிடையே மீடியாக்களுக்கு ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார், ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அது பொய் என்று அவருடைய மீடியாக்களை சொல்லுது. 26% காசா ஸ்ட்ரிப்பை பிடித்து விட்டேன் என்று. காசா என்ன ஒரு தனி நாடா? அது ஒன்னாட்ட உள்ள ஒரு முனிசிபாலிட்டி, ஒரு கார்பரேஷன். அதில் 26% எப்படி அளந்த லேண்ட்ஸ்கேப்பை இன்னும் இஸ்ரேலிய மீடியாக்களே கிண்டல் பண்ணுது. ரெண்டாவது, நேற்று கேபினெட் மீட்டிங், இப்போ வந்து வார் கேபினெட்டு கொலாப்ஸ் ஆகிட்டு அடுத்த ஒரு செலக்டட் கேபினெட் மீட்டிங் நடத்தியிருக்காரு. அதில் எல்லாருமே இன்னும் நம்ம பொய் சொல்லி கொண்டு இருக்கக்கூடாது, உடனேயே போர் நிறுத்தத்துக்கு ஒரு ஏற்பாடு பண்ண வேண்டும், போர் நிறுத்தத்தை ஏற்பாடு பண்ணி உயிரோடு இருக்கின்ற அழைத்து செல்லப்பட்டவர்களை அழைத்து வரணும்னு ஒரே கூப்பாடு. இவர் நம்ம ஜெயிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்ன உடனே எல்லாரும் எழுந்துட்டான், எழுந்து ஒரே கத்து. தோத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இதை நீ வந்து எப்படி ஜெயிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவ. நீ 9 மாதம் யுத்தத்தை இழுத்தடித்ததில் ஹமாஸ் ரீக்ரூப் ஆகிட்டாங்க, ரீஆர்கனைஸ் ஆகிட்டாங்க, அவங்க வந்து திரும்ப ஒன்று சேர்ந்துட்டாங்க, திரும்ப ரெக்ரூட் பண்ணாங்க, அதாவது ஆட்களை பட்டாளத்தில் சேர்க்கிறார்கள். அடுத்தது அவர்கள் புது ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறார்கள், புது டனல்ஸையும் கட்டியிருக்காங்க. எல்லாம் வரிசையாக போட்டு ஒரே நத்தியானுங்க வாங்கன்னு வாங்கின பிறகு நான் இப்போ பேச்சுவார்த்தைக்கு வரேன், பேச்சுவார்த்தைக்கு அனுப்புகிறேன். ஆனால் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலு, சேனல் 14 இந்த ரெண்டும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் உள்ளதை சேனல் 14 கோட் பண்ணுது. சேனல் 14உடைய பிற்பகுதியை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ற பத்திரிகை கோட் பண்ணுது. இவங்க ரெண்டு பேரும் மேற்கோள் காட்டி பேசுவது என்னவென்று சொன்னால், நெத்தன்யாகு எதை பற்றியும் கவலைப்படலை, தன்னுடைய சிறை வாழ்க்கையை பற்றி கவலைப்படுகிறான். தன்னுடைய சொந்த லாபத்துக்காக இவ்வளவு தூரம் மக்களை அழித்து கொண்டு இருக்கிறார். அதுக்கு பிறகு நேற்று அந்த கேபினெட் மீட்டில் ஏதோ நம்ம நடத்துகிற கேபினெட் மீட் மாதிரி அதை பேசியிருக்கிறார்கள். அதாவது genocide is not an answer to a war. ஒரு யுத்தத்துக்கு ஜெனோசைடு வந்து அர்த்தம் கிடையாது, இது கிடையாது, விடை கிடையாது. ஹமாஸோட நீ நடத்துவது போர் அல்ல, ஒரு கூட்டு படுகொலை, இதை வச்சு நீ ஹமாஸை அழிக்கவே முடியாது. எப்பொழுது அவர்கள் மரணத்தை சகித்து கொள்ள தொடங்கி விட்டார்களோ அதன் பிறகு நீ அங்கே எதையும் சாதிக்க முடியாது, நீ அழிக்க முடியாது. உன்னுடைய எந்த 9 மாதம் ஆகியும், 9 மாதத்தை தாண்டியாச்சு இப்போ 9 மாதம் ஆகியும் நீ எதையும் சாதிக்க முடியாவன், இனிமே வானத்தில் ஏறி வைகுண்டத்தை காட்டுவேன் என்று சொல்வதை நாங்கள் நம்ப முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். ஒரே அடி. அதுக்கு பிறகு நேற்று சுஜயாவை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க. அதில் நேற்று அந்த வார் கேபினெட்டில் ஒரு லேடி எழுந்திருச்சு சொல்லியிருக்காங்க, ஜனவரியில் ஜெயிச்சாச்சுன்னு சொல்லிட்டு வெளியில் வந்தது, இப்போ திரும்ப ஜூலையில் போய் நிற்கிறேன். சுஜயாவில் ஜனவரியில் ஜெயிச்சோம்னு சொன்னேன். நேற்று 4 ஆம்புஷு, அதில் பலர் காயம்பட்டு இருக்கிறார்கள், பலர் இறந்திருக்கிறார்கள். முக்கியமாக நெட்சாரம் ஆக்சிஸில் உள்ள கேப்டன் அவுட்டு, 21 வயசு கேப்டன் ராய் மில்லர்னு பேர். அதே மாதிரி ரஃபா ஏரியாலையும் நீ அப்பாயின்ட் பண்ணியிருந்த, இது எங்க இஸ்ரேல் பத்திரிகையில் வருது, ரஃபா ஏரியாவில் நீ யார்கிட்ட யுத்தத்தை பொறுப்பு கொடுத்துருந்தியோ அந்த கிவாத்தி பிரிகேட்ஸோடைய கேப்டனை நேற்று அடிச்சிட்டாங்க. ரஃபால தெல்லல் சுல்தானில் அந்த தெருவில் நேரே இறங்கி சண்டை போடுறான். 4 ஆம்புஷும் நடத்திருக்கான். அது முஸ்தபா அலி பிரிகேட். 22 பேர் காயம்பட்டதா நீ சொல்ல, ஒவ்வொரு ஆம்புஷன்லையும் 22 பேர் காயம்பட்டிருப்பாங்கன்னு சொல்கிறான். அப்போ அந்த இழப்புகளினுடைய கோரம் அந்த மக்களுக்கு, கேபினட்ல இருக்கக்கூடிய அந்த அமைச்சரவையில் இருப்பவர்களுக்கு அதிகமான ஆதங்கத்தை ஏற்படுத்துது. அங்கே உட்கார்ந்து வெண்சாமரம் வீசுவது போல நான் இப்போ பேச்சுவார்த்தைக்கு போறேன் அப்படின்னு அந்த மக்களை சமாளித்து இருக்கிறான். ஆனால் அவன் பேச்சுவார்த்தைக்கு போக மாட்டான். பைடனிடம் நேற்று பேசும்போதே நான் கம்ப்ளீட் விக்டரி இல்லாமல் எதையும் நிறுத்த மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனாலும் கத்தர் என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ், அதாவது இஸ்ரேலிடம் இருந்து அதை போர் நிறுத்தத்துக்கான ஒரு விருப்பம் தெரிவித்து தான் எங்களுக்கு அவர்கள் ஒரு லெட்டரை அனுப்பி, ஒரு கடிதத்தை அனுப்பி இருக்கிறார்கள். இப்போ ஹமாஸு ஒரு புது நிபந்தனையை சேர்த்து இருக்கிறது. அந்த நிபந்தனை என்னவென்று சொன்னால், பிலாடெல்பியா ஆக்சிஸ்ல நீ இருக்கப்படாது, எங்க ரஃபாக்கு பக்கத்தில் ஈஜிப்டோட பார்டர்ல. அதே மாதிரி ரஃபாவினுடைய அந்த வாசல் பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமானதை அதை தந்துடணும். இப்படி ரெண்டு இதை சேர்த்துருக்காங்க. அடுத்தது இவங்க அடித்த ராக்கெட்டில் எரிட்சான் பிரிசன் கேம்புங்கிறது மிடில் ஈஸ்ட் மானிட்டர் தரக்கூடிய இது தீ எரிஞ்சிக்கிட்டே இருக்கு. அதாவது ஹைஃபா இந்த பகுதியில் அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது நமக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, என்னடா எத்தனை நாளைக்கிட்டா அடிப்பீங்கன்னு. அங்கே இருக்கக்கூடிய நேச்சுரல் கேஸ்ன்னு சொல்லக்கூடிய இயற்கை வாயு பகுதிகளை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த ஜெனோசைடு இதெல்லாம் பட்டியல் போட்டால் நிறைய போகுது, 4 ஆம்புஷ் 5 ஆம்புஷ். அதனால் நம்பரை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிருவோம். ரஃபால 4, இங்கே 3 சுஜயால இருந்து இப்போ திணறிட்டு இருக்கான். அது அந்த அமைச்சரவையிலும் சொல்லி இருக்கிறார்கள். ஜனவரியில் ஜெயிச்சதை ஜெயிச்சுட்டு வந்தாச்சு, அடுத்த ஃபேஸுக்கு போகிறோம்னு சொன்னேன். இப்போ அடுத்த ஃபேஸ் என்னது? ஒரு குப்பையும் இல்லை. அடுத்தது ரஃபால நேற்று 3 ஏபிசின்னு சொல்லக்கூடிய ஆர்ம்டு பர்சனல் கேரியரை அடிச்சிருக்காங்க. முஸ்தபா அலி அல் பிரிகேடு ஆம்புஷை சொல்லிட்டேன். அதே மாதிரி அங்கே இருந்துட்டு ரஃபால இருந்துட்டு ஹிபுஸ்ங்கிற காசா வளாகத்துக்கு வெளியில் உள்ள பகுதியிலையும் நாகல்ஓஸ், அதாவது காசா வளாகம், அதாவது காசா வளாகம் நம்ம சொல்றது காசால இருந்து 24 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ளது, இந்த என்கிளேவ் ஆஃப் காசான்னு சொல்லுவாங்க, அதையும் தாக்கி இருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்க்ல பயங்கரமான சண்டை நடந்திருக்கு. வெஸ்ட் பேங்க்ல என்ன சண்டை நடந்திருக்குன்னு சொன்னால், துல்காராம்ங்கிற ஏரியாவில் 5 ஷஹீதுகள் முஜாஹிதுகள் சைடில் திருப்பி அடிச்சையில் 12 சோல்ஜரு காயம், 5 பேர் மரணம். இதை இஸ்ரேலு ஒத்துக்கிடுது. நேற்று அல் கில்கிலால ராத்திரி முழுவதும் பாம்பு பண்ணியிருக்கான். அந்த கேம்புகளில் நிறைய பேர் இறந்துருப்பாங்க. ஆனால் செய்தி நமக்கு எண்ணிக்கையை சொல்லவில்லை. இங்கே பாலஸ்தீன ஹெல்த் மினிஸ்ட்ரின்னு சொல்லி அவங்க கொடுக்கக்கூடிய அந்த மரண எண்ணிக்கை 38,011, 38,000 தாண்டி 11, காயம்பட்டவர்கள் 87,445. இவங்க இந்த வெஸ்ட் பேங்கில் மேற்கு கரையில் இறக்குறவங்களை சேர்க்குறாங்களா இல்லையான்னு தெரியல. நேற்று மட்டும் ரஃபாவில் இருந்து நார்தன் காசா வரைக்கும் இஸ்ரேலு தாக்கிய அந்த இனப்படுகொலையில் 58 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், 179 பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். இப்படி இவன் இந்த பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு சொல்லி அந்த அப்பாவிகளை கொலை செய்வதில் தான் குறியாக இருக்கிறானே தவிர அவனால் சாதிக்க முடிந்தது எதுவும் இல்லை. அடுத்தது நேற்று மட்டும் இவங்க கணக்கில் சொல்கிறது 4 மாசக்கர், அதாவது 4 கூட்டு படுகொலைகள். இதில் உயிர்கள் நித்த இழந்துட்டு இருக்கு, அதுதான் தாங்க முடியல. அடுத்தால இவங்க இந்த காணாமல் போனவர்கள், அவங்க எல்லாம் காணாமல் போனாங்கன்னா ஷஹீதுகள் தான். இவங்களால இடிபாடுகளில் இருந்து கண்டுபிடிக்க முடியல. அதே 11,000 இருக்கு. இதில் பெண்களும் குழந்தைகளும், அதை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா வந்து நேற்று காலையில் நடந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லாவில் ஒரு கமாண்டர் ஷஹீது. இதை ஒரு கமாண்டர் ஷஹீத் ஆயிட்டாரு, நாங்கள் கொலை செய்துட்டோம்னு இஸ்ரேலி மீடியா சொல்லுது. இதெல்லாம் என்னடா கடலில் காயம் உரைச்ச மாதிரி, அவங்கள்ட்ட எவ்வளவோ மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக அவர்கள் 200 ராக்கெட்டை அடிச்சிருக்காங்க. இந்த 200 ராக்கெட்டு நேற்று ரொம்ப காரியமான இடங்கள்ல விழுந்திருக்கு. அதை இஸ்ரேலி மீடியாவே சொல்லுது. அகத் வெப்சைட்டு அதை நமக்கு எடுத்து தருது. ஹரசு யோஹி அஹ்ரநாத்ங்கிற இதெல்லாம் யோதியோத் அஹ்ரநாத்ங்கிற பற்றி நமக்கு சொல்லுது. அதெல்லாம் ஆல் ஓப்பன் நேச்சுரல் ரிசர்வ்ஸ், அதாவது இயற்கை வளங்கள் குழுமி இருந்த இடத்தில் குண்டு போட்டு இருக்கிறார்கள்.
இயற்கை வாயு நாம் எடுத்து வச்சிருந்த இடங்கள் எல்லாம் அவன் ஒரு ஃபோட்டோ எடுத்தான் பாருங்க. ஹிஸ்புல்லா ஒரு நாள் 24 மணி நேரத்தில் யுத்தத்தை நடத்தினாங்க. 24 மணி நேரம் இல்லை 48 மணி நேரம்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க உள்ளே போய் எடுத்த அந்த ஃபோட்டோஸில் இந்த இயற்கை வாயு எங்கெல்லாம் கிடைக்கிது, பெட்ரோலியம் ஃபீல்டு எங்கெல்லாம் நுணுக்கமாக இவன் கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. அதாவது இருக்கிறத ஏற்கனவே அடிச்சுட்டாங்க, அதெல்லாம் எரிஞ்சிட்டு இருக்கு. அவன் கண்டுபிடிச்சி அடையாளப்படுத்தி வைத்திருந்ததை இப்போ அடித்திருக்கிறார்கள். அதை ரொம்ப வருத்தத்தோடு இஸ்ரேலி மீடியாக்கள் வெளியிடுகிறது. அதாவது 1,77,571 டிமஸ். நான் ஒரு ஏக்கர் அது இது அக்ரிகல்ச்சரல் லேண்டுக்கு உதுமானிய காலகட்டத்தில், அதாவது விவசாய நிலங்களுக்கு உதுமானிய காலகட்டத்தில் வைத்தது. இந்த ஏர் பிடிச்சி உழுவாங்கள் அந்த இடத்துக்கு மட்டும், பேரன் லேண்டு கிடையாது. அப்போ பேரன் லேண்டுனா தரிசாக கிடக்கக்கூடிய இடங்களுக்கு கிடையாது. விளை நிலங்கள், கழனின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த இடங்களுக்கு அந்த இடத்துல 1,77,571 டிமஸ். அதாவது மினிமம் நம்ம எடுத்துக்கிட்டா கூட 1,77,571, 1.10, 1.10 ஹெக்டேகர் வந்தது. அது விவசாய நிலங்களை அப்படி தான் நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த விளைநிலங்களில் ஏறத்தாழ 2 லட்சம் ஏக்கர் எரிச்சிருக்காங்க. கோலான் ஹைட்ஸில் நேற்று இவங்க 100 மிஸ்ஸில் அடிச்சிருக்காங்க. நேற்று நான் சொன்னேன், இப்போ ஒரு வாரமாகவே நான் அதை அறிவித்து கொண்டே இருக்கிறேன். கோலான் ஹைட்ஸும் என் கையில் இருந்து போயிட்டு 67 யுத்தத்தில் இதை கைப்பற்றி விட்டார்கள். அதில் நேற்று நடந்த இதில் 17,000 டுமஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த உதுமானிய கிலாஃபத்தோடைய அளவுகோலில் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. 25 தீயணைப்பு படைகள் எரிக்க அணைக்க முயற்சி செய்கிறார்கள், அணையலை. நம்ம இதை அதிசயமான ஆயுதங்களாக நினைச்சோம், இல்லை இல்லை, அவங்க இந்த அணையா விளக்கு மாதிரி இந்த கேஸ் ஃபீல்டில் போட்டுறாங்க, இயற்கை வாயு கிடைக்கக்கூடிய இடத்துல போட்டுறாங்க. அது பற்றி பற்றி எரியுது. இதில் என்ன நம்ம கவனிக்க வேண்டியது, இஸ்ரேல்கிட்ட இப்படி ஒரு தாக்குதல் வந்து நேச்சுரல் கேஸ் இருக்கக்கூடிய, அதாவது இயற்கை வாயு இருக்கக்கூடிய இடங்கள் எரிக்கப்பட்டால் எப்படி அணைப்பதுங்கிறதுக்கு இதுவரைக்கும் அவன் ஸ்ட்ராட்டஜியை இது பண்ணலை. அது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் ஃபெயிலியருங்கிறத எல்லாரும் சொல்கிறாங்க. அதே மாதிரி நேற்று ரோமத் நாஃபுல்லாங்கிற ஏரியாவில் ஒரு இஸ்ரேலிய கேப்டன் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கிறார். அதையும் அவர் சொல்கிறாங்க. 38 வயசான அவர், அவருடைய பேர் காலா என்று சொல்லக்கூடியது. அவர் 8679வது பெட்டாலியனில் தலைவராக இருந்தவர், கமாண்டராக இருந்தவர். இந்த 200 மிசிலும் 20 ட்ரோன்ஸும் நேற்று தாக்குதல், அதில் அவர் சிக்கி கொண்டார். அடுத்தது 91வது 91st division நேற்று தாக்கியிருக்காங்க. அதே மாதிரி 11 சோல்ஜர்ஸ், அந்த 11 படை இஸ்ரேலிய இராணுவத்தினர் அந்த 91st இதில் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தது நேற்று இஸ்ரேலி மீடியா அவங்க ஷஹீதாக்குனது கமாண்டர் இல்லை, சாதாரண ஆட்களை கொண்டுக்கிட்டு நீ வந்து கமாண்டருங்கிறான்னு சொல்லுவாங்க. ஆனால் ஹாஜி அபு ஹனேயாங்கிறவருடைய நல்லடக்கம் நேற்று நடைபெற்று இருக்கிறது. ஹிஸ்புல்லா அடக்கி இருக்காங்க. அதனால் அது நம்ம உண்மைன்னு தான் எடுத்துக்கணும். அதில் பெரிய கூட்டம் கூடியிருக்காங்க. அதுலேயும் சகாதத்தை பற்றின உரைகள் தான் அதிகமாக இடம்பெற்றிருக்கிறது. அதே போல இதை ஹிஸ்புல்லா வழக்கமாக தாக்கக்கூடிய மாலிக்கியா சைட்டு, கஃபூர் ப்ளூம், சிஃபா உமையருங்கிற இடம், கஃபூர் சோலாங்கிற இடம், இப்போ புதுசாக கொஞ்சம் இடங்களை தாக்கியிருக்காங்க. அதாவது அவங்க 60 முதல் 70 கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கிட்டு இருந்ததுக்கு வெளியில போய் தாக்கியிருக்காங்க. அதில் ஹனியா, ஷால் கிலாங்கிற இடங்கள் எல்லாம் தாக்கப்பட்டிருக்கிறது. 7th பெட்டாலியனை என்னுடைய பேரக்ஸை நேற்று ஃபுல்லாக ஒழிச்சிட்டாங்க, அங்கேருந்து காலி பண்ணி போயிட்டாங்க. இப்போ கலீலியில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிடங்குகளும் அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வாயு தளங்களும் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. அது எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ இவங்க நேற்று ஒரு 2 இன்னைக்கு ஒரு 3 ஷஹீதுகளை இழந்து 3 பேர் ஷஹீதான உடனே பயங்கர ஆக்கிரோஷத்தோடு தாக்குகிறார்கள். பெரஸ் பத்திரிகை, அதாவது நம்ம இஸ்ரேலுக்கு உள்ளால உள்ள அந்த தளபதிகள் ஒன்று, ரெண்டாவது அந்த பத்திரிகை உண்மையிலே இஸ்ரேலுக்கு விசுவாசமாக இஸ்ரேலை காப்பாற்ற வேண்டும் என்று எழுதுகின்றன. நேரடியாக நத்தியானுவை நீ வந்து ஜெயிலுக்கு பயந்துட்டு எங்களை கொல்லாத நேரடியாக சொல்கிறாங்க. ஆனால் அவ்வளோ பேர் வார் கேபினெட்டு ஹமாஸ் இருந்துட்டு போட்டியான்னு சொன்ன பிறகும் ஒரு சீஸ் ஃபயரை போட்டு அவங்கள கொண்டு வா, நம்ம போகிற நிறுத்துவோம், நம்ம பிள்ளைகள் சோர்ந்து போய் இருக்கிறாங்க, அவன் ரீஆர்கனைஸ் பண்ணுறான், ரீக்ரூப் ஆகுறான் அண்ணன் சொன்னாலும் யுத்தத்தை தான் நடத்துவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து இப்போ ஜனநாயகத்துக்கு மேலே ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க போல தெரியும். அடுத்தது ஹவுத்திஸ். ஹவுத்திஸுங்க நம்ம போயிட்டா நேற்று சென்டம் வந்து ஏமனுடைய ஹுஜ்ஜா கவர்னரேட்டு கடையில் 4 இடத்தை தாக்கி இருக்கிறார்கள். ஆனால் டெலகிராஃப் சொல்லுது, யோ நீ வந்து அங்கே போய் உன்னுடைய வியாபாரத்தில் 90% ரெட்சியும் பாபல் மந்த பகுதியும் சார்ந்து தான் இருக்கிறது. அங்கே நீ வந்து ஒரு பெரிய கப்பலை அனுப்பி பாதுகாக்க போகிறேன்னா HMS டீகான் என்பது, அந்த HMS டீகான் என்னாச்சு? அது ஒன்றுமே செய்ய முடியலை. ஏற்கனவே இருந்த கப்பலெல்லாம் அடித்து தாத்துட்டான், அல்லது நீ திரும்ப கூட்டிகிட்டு வந்துட்ட பாதுகாப்பு கப்பல்கள். இப்போ இதை அனுப்புகிறேன்னா அனுப்பலை. நீ ஒழுங்காக ஹவுதிஸ்ட தோல்வியை ஒத்துக்கொண்டு ஒத்துக்கொண்டு அந்த ரெட் சீல நீ நேவிகேட் பண்ணாத, அவன் ஒன்றுமே இது பண்ணிக்க மாட்டான், நீ நேர உலகத்தை சுற்றி தான் உன் வியாபாரத்தை நடத்தணும், அதை நடத்துன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு ஹவுதிஸ் தங்களுடைய இதில் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. 2 அன்மேன்டு போட் அட்டாக்ஸ், எந்த கப்பல் அடித்தாங்க என்னங்கிற விவரங்கள் இல்லை, நாளைக்கு தெரியும். சென்டம்னு சொல்லக்கூடிய சென்ட்ரல் கமாண்ட் அமெரிக்காவில் அவங்க வந்து நேற்று நாங்கள் நிறைய ரேடரில், அதாவது ஹூத்திஸ் பயன்படுத்துகிற அந்த லேடர் தளங்களை தாக்கி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே கோலான் ஹைட்ஸு பயங்கரமான தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறது. இது இந்த வகையில் 2 தேர்தல்கள், ஒன்று இன்றைக்கு தெரியக்கூடிய ஈரானுடைய தேர்தல், all eyes on Iran selection சொல்லுவாங்க. இந்த ஒரு காலத்தில் நான் நேற்று சொன்னது மாதிரி எப்படி அமெரிக்காவின் தேர்தலை பார்த்தார்களோ அதுபோல் இந்த தேர்தலை பார்க்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலில், பிரிட்டனில் சுனாக்கோடைய கவர்மெண்ட்டு தோல்வி அடைந்து விட்டது என்றும் ஃபார் ரைட்டு தான் அங்கேயும் ஆட்சிக்கு வருகிறது என்ற செய்திகள் வந்திருக்கிறது. அது பற்றி தனியாக ஒரு காணொலியை நாம் 2 நாட்களுக்கு பிறகு பார்ப்போம். வாய்கிற தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். நம்மளுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விஷன் வைகறை வெளிச்சம் அபிஷியல்லையும் வருது, அதையும் பாருங்க, அதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாய்கிற தவானா அல்ஹம்துலில்லாஹி.